புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச மைத்திரி அதிரடி அறிவிப்பு. ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் மேதின பிரச்சாரங்கள். ரணிலை தோற்கடிக்க பசில் சூழ்ச்சி. மேதின பாதுகாப்பில் பத்தாயிரம் போலீசார் தயார் நிலையில் முப்படையினர். அஸ்வெசும கொடுப்பனவிற்கு பதியப்படும் போலி தகவல்கள் எடுக்கப்படவுள்ள கடும் நடவடிக்கை. சீமெந்தின் விலை குறைப்பு. சினோபெக் எரிபொருள் விலையும் குறைப்பு. பஸ் கட்டணத்தில் மாற்றமா? தமிழகத்திலிருந்து கடல் வழியாக தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை தம்பதி உட்பட எட்டு பேர் கைது. கொழும்பில் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து பெண்கள் வைத்திய பரிசோதனையில் வெளியான அதிர்ச்சி தகவல். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச போட்டியிடுவார் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க தலைவர் டி பி இளங்கரத்னவின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இவ்வாறு தெரிவித்தார். அங்கு மேலும் உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, விஜயதாச ராஜபக்சவுக்கு கட்சியின் பெரும்பான்மையானவர்களின் ஆதரவு உள்ளது. நான் இம்முறை சத்திய பிரமாணம் செய்யும் போது மீண்டும் போட்டியிட மாட்டேன் என சொன்னேன். விஜயதாச ராஜபக்ச தான் இம்முறை போட்டியிடுவார். நாங்கள் அவருக்கு முழு ஆதரவையும் அளிப்போம். அவர் இப்போது எம்மவர். இப்போது அவருக்கு அமைச்சராக இருப்பதில் விருப்பம் இல்லை என அவர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கைப்பற்றி வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயற்பாடுகளை தோற்கடிக்க இன்றைய மே தினத்தை தீர்க்கமான நாளாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட பொதுஜன பெரமுன தலைவர்கள், கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் மற்றும் முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் மே தின பிரச்சாரத்தை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கவும் மே தின கூட்டங்களில் அதிகபட்சமான கட்சி உறுப்பினர்களை பங்கேற்க செய்யவும் இரண்டு அடிப்படை கட்டளைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்காக உள்ளூராட்சி தலைவர்களுக்கு பெருமளவு நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிய வந்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தாமரை மொட்டு அலங்காரத்தை நடைமுறைப்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியை மிஞ்சும் வகையில் சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு தேவையான சகல பணமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியினரை மே பேரணியில் பங்கேற்க வைப்பதற்கு தேவையான பணமும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐக்கிய தேசிய கட்சியை தோற்கடிப்பதற்கு பசில் ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மே தின பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் காரணமாக கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை மக்களை பேரணிகளுக்காக அழைத்து வரும் ஒழுக்கமற்ற பஸ் சாரதிகளுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். அத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்லும் வாகனங்கள், நோயாளர் காவு வண்டிகள் மற்றும் வைத்தியசாலைகளுக்கு நோயாளிகளை அழைத்துச் செல்லும் வாகனங்கள் வீதியில் பயணிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். மேலும் அந்தந்த முகாம்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்து அறுநூறு வீரர்களை தயார் நிலையில் வைக்க முப்படைகளின் தலைவர்கள் இணைந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளனர். அஸ்வெசும கொடுப்பனவிற்கு போலியான தகவல்களை வழங்கும் நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்ளும் பயனாளிகளை கண்டறிய விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பான சுற்றுநிரூபம் அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக் கொள்வது உறுதி செய்யப்பட்டால் அவ்வாறான தரப்பினருக்கான கொடுப்பனவு இடைநிறுத்தப்படும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. எனவே அஸ்வெசும கொடுப்பனவிற்கு பொருத்தமான சரியான தகவல்களை மாத்திரம் பதிவிடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் சீமந்து விலையை குறைக்க சீமந்து நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளன. இதன்படி ஐம்பது கிலோகிராம் சீமந்து மூட்டையின் விலையை ஐம்பது ரூபாவினால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விலை திருத்தத்தின்படி சீமந்து மூட்டையொன்றின் விலை இரண்டாயிரத்து நானூறு ரூபாவாக இருக்கும் என அந்த நிறுவனங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. சினோபிக் நிறுவனம் தமது எரிபொருட்களின் விலைகளில் திருத்தங்களை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் லங்கா ஐஓசி நிறுவனங்கள் தமது எரிபொருட்களின் விலைகளில் திருத்தத்தை மேற்கொண்டிருந்தது. இந்த நிலையில் சினோபிக் நிறுவனம் எரிபொருட்களின் புதிய விலை விவரங்களை குறிப்பிட்டு இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. அதன்படி தொன்னூற்றி இரண்டு ரக ஒக்டேன் பெட்ரோலின் விலை மூன்று ரூபாவினால் குறைக்கப்பட்டு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்றி ஐந்து ரக ஒக்டேன் பெட்ரோல் இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டு நானூற்றி இருபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும். ஓட்டோ டீசல் இருபத்தி ஏழு ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலையாக முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் ஒன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டு முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டீசல் விலை குறைக்கப்பட்டாலும் பஸ் கட்டணத்தை குறைக்க இயலாது என பஸ் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜூலை மாதத்திலேயே பஸ் கட்டணங்களை குறைக்க முடியும் என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் புறப்பாடு பகுதியில் தங்க கடை ஒன்றை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. விமான நிலையத்தில் தங்க வணிகத்தை புதிய வர்த்தக வாய்ப்பாக அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான முன்மொழிவுகளை விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் ஸ்ரீலங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் சமர்ப்பித்துள்ளதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வசதி தற்போது பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் இல்லாமையினால் இது தொடர்பான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்க நகைக்கடைகளை முன்னெடுக்கக்கூடியவர்களுக்கான விலை மனு கோரல் விடுக்கப்பட்டுள்ளது.
இதில் சர்வதேச நிறுவனங்களை இணைத்துக் கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை தொடர்பான வினாத்தாள் விநியோகம் நாளை மறுதினம் இடம்பெறவுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சை நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் மழையினால் ஏற்படும் அவசர நிலைமைகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மழை பெய்து வருவதால் மாணவர்கள் தேர்வு மத்திய நிலையத்திற்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டால் நூற்றி பதினேழு என்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என அவர் கூறியுள்ளார். இந்த வருடம் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் பொது பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் குறிப்பிட்டார். நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் பொது பரீட்சை தொடர்பான பயிற்றுவிப்பு வகுப்புகள் உட்பட அனைத்து பயிலரங்குகளும் தடை விதிக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கும் கசகஸ்தானுக்கும் இடையில் இருதரப்பு விமான போக்குவரத்து ஒப்பந்தம் கைச்சாத்திட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கசகஸ்தானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான விமான சேவைகளை மேம்படுத்தும் வகையில் இரு நாடுகளின் விமான மற்றும் வழிச்செலுத்தல் அதிகாரிகளுக்கு இடையில் விமான சேவை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. எனினும் இந்த விமான சேவை ஒப்பந்தம் இதுவரை கையெழுத்திடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட விமான ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கையில் எங்கிருந்தும் கசகஸ்தானின் அஸ்தானா அல்லது அல்மாட்டிக்கு குறிப்பிட்ட வழித்தடங்களில் வாரத்திற்கு ஏழு விமானங்களை இயக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. இதன்படி இருதரப்பிலும் இணக்கம் காணப்பட்ட விமான சேவை ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தமிழகத்தின் தனுஷ்கோடி கடல் வழியாக படகில் சட்டவிரோதமாக தப்பிச் செல்ல முயன்று இலங்கை தம்பதி இருவர் மற்றும் இலங்கைக்கு தப்பிச் செல்ல உதவிய ஆறு பேர் என எட்டு பேரை கைது செய்த தங்கச்சிமடம் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் வேதாளை பகுதியைச் சேர்ந்த நான்கு பேர் நேற்றிரவு தங்கச்சிமடம் பேருந்து நிலையத்தில் நின்று பேசிக் கொண்டிருந்துள்ளனர். இவர்கள் நால்வர் மீதும் முன்னதாக இலங்கைக்கு ஆட்களை சட்டவிரோதமாக அனுப்பி வைத்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் சந்தேகமடைந்த இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த தங்கச்சிமடம் போலீசார் நால்வரையும் பிடித்து விசாரித்துள்ளனர். அப்போது இலங்கை வவுனியா பகுதியைச் சேர்ந்த தம்பதிகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விமானம் மூலம் சென்னை வந்ததாகவும் சென்னையில் தங்கியிருந்த நிலையில் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிச் செல்ல முடியாததால் சென்னை புழல் பகுதியைச் சேர்ந்த இருவரை தொடர்பு கொண்டு சட்டவிரோதமாக தனுஷ்கோடி கடல் வழியாக படகில் இலங்கைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளனர். இதனை அடுத்து குறித்த இலங்கை தம்பதியிடம் பணத்தை பெற்றுக் கொண்ட இருவரும் வேதாளை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை தொடர்பு கொண்டு இலங்கைக்கு இருவரையும் அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த நிலையில் இலங்கை தம்பதி உட்பட நால்வரும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் வந்து தங்கச்சிமடம் அடுத்துள்ள விடுதி ஒன்றில் தங்கியுள்ளனர். இன்றைய தினம் தங்கச்சிமடம் மாந்தோப்பு கடற்கரையிலிருந்து நாட்டுப்படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி கடல் வழியாக வவுனியா தப்பிச் செல்ல திட்டமிட்டது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து இலங்கை தம்பதிகள் இருவர் மற்றும் இலங்கைக்கு தப்பிச் செல்ல உதவிய ஆறு பேர் என எட்டு பேரை தங்கச்சிமடம் போலீசார் கைது செய்து தங்கச்சிமடம் காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். தங்கச்சிமடம் காவல் நிலையத்தில் உள்ள எட்டு பேரிடம் மத்திய மாநில உளவுத்துறை, மரையின் போலீசார் மற்றும் சட்ட ஒழுங்கு போலீசார் அடுத்தடுத்து தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைக்கு பின்னர் எட்டு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்படுவார்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேலியகொட போலீஸ் பிரிவுக்குள் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது போலீசாரால் கைது செய்யப்பட்ட தவறான தொழிலில் ஈடுபடும் இருபத்தி ஐந்து பெண்களும் நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்திய பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. பேலியகொட மீன் சந்தை, பட்டிய சந்தை, வெதமுள்ள உள்ளிட்ட பகுதிகளில் வைத்து பேலியகொட தலைமையக போலீசாரால் இந்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் பாவனைக்காக தவறான தொழிலில் ஈடுபடும் பெண்கள் தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் யுக்திய நடவடிக்கையுடன் பேலியகொட தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர் என் ஏ கழுவிதாரண உள்ளிட்ட அதிகாரிகள் கடந்த வாரம் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது இருபத்தி ஐந்து பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் வைத்திய பரிசோதனைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இப்பெண்களிடம் எடுக்கப்பட்ட இரத்த மாதிரிகளில் இருபத்தி ஐந்து பெண்களும் கோனோரியா, ஹெர்பஸ் போன்ற சமூக நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய சிறைச்சாலை வைத்தியசாலையின் வைத்திய கண்காணிப்பின் கீழ் அவர்களுக்கு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு வழங்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நாவலப்பிட்டி பகுதியில் இரண்டு பாடசாலை மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மாணவர் ஒருவர் கிரிக்கெட் மட்டையால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மாணவனை அடித்து கொலை செய்ததாக கூறப்படும் மற்றும் ஒரு மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். நாவலப்பிட்டி மோன்டே கிறிஸ்டோ தோட்டத்தின் கீழ் பகுதியைச் சேர்ந்த ஸ்டேன்லி ஸ்டெப்பில் என்ற பதிமூன்று வயதுடைய பாடசாலை மாணவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இரு மாணவர்களும் பாடசாலை நண்பர்கள் எனவும் இருவரும் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தோட்டத்தில் கிரிக்கெட் விளையாடச் சென்ற போது கிரிக்கெட் மட்டையால் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மற்றைய மாணவர் கிரிக்கெட் மட்டையால் தாக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதில் பலத்த காயமடைந்த மாணவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். களுத்துறை தெற்கு ஊழல் ஒழிப்பு பிரிவு நிலைய பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட தனது கணவரை விடுவிப்பதற்காக இவ்வாறு லஞ்சம் கொடுக்க முயற்சித்துள்ளார். சந்தேக நபர் சட்டையை எடுத்து வருமாறு மனைவிக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்ததாகவும் சுமார் இருபது நிமிடங்களின் பின்னர் மனைவி போலீஸ் நிலையம் வந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதன்போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரிக்கு மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கி ஹெரோயின் வழக்கிலிருந்து சந்தேக நபரை விடுவிக்குமாறு குறித்த பெண் கோரியதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையக போலீஸ் பரிசோதகர் ருவன் விஜயசிங்கவிற்கு அறிவித்ததை அடுத்து சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டுள்ளார்.